மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறைவசனங்கள் 16 முதல் 18 முடிய. மேலும் நீங்கள் நோன்பிருக்கும் பொழுது வெளிவேடக்காரரைப் போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பிருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கின்றனர். அவர்கள் தங்களுக்குரிய கைம்மாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்குச் சொல்கின்றேன். நீங்கள் நோன்பிருக்கும் பொழுது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தைக் கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பிருப்பது மனிதருக்குத் தெரியாது; மாறாக மறைவாயிருக்கின்ற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதைக் காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைம்மாறு அளிப்பார். Amen. அன்பு தந்தையே இறைவா, நாங்கள் நோன்பிருக்கும் பொழுது நீங்கள் எம் அருகில் இருக்கும் பிரசன்னத்தை உணரச் செய்தருளும். மனிதருக்காக அல்ல, மறைவாயிருக்கும் உமக்கு மட்டுமே எங்களது நோன்பை அர்ப்பணிக்கின்றோம். எங்களுடைய மனதையும் உடலையும் தூய்மையாக்கி உங்கள் கருணையால் எங்களை நிரப்பி அருளும். Amen.